வீட்டில் இருந்த காயை வச்சு ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெடி பண்ணியாச்சுங்க. வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு காய் கிடந்ததுங்க. ஒரு பாதி சொரக்காய், ஒரே ஒரு குடமிளகா, ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் கீரை தண்டு இருந்துச்சு, கீரைக்கட்டு, அதில் இருந்து தண்டும் கொஞ்சம் நறுக்கி போட்டுவிட்டேன். அப்புறம் கீரை நறுக்கி வச்சுருக்கேங்க. காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் தாங்க. வெள்ளிக்கிழமைனாலே நம்ம வீட்டில் எப்போதும் சாம்பார் தான். சாம்பாருக்கு எப்போதும் போல தாங்க தாளித்து விட்டு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருந்த சொரக்காய், பாதி சொரக்காய், ஒரே ஒரு குடமிளகா, அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, கீரை ஆஞ்சதில் தண்டு இருந்தது பார்த்தீங்களா, அதையும் நறுக்கி போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலா நம்ம சாம்பார் தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து இந்த சாம்பார் தூளும் நல்லா கொஞ்சம் வதங்கின பின்னாடி நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாங்க. நான் தண்ணி ஊற்றிட்டு என்ன பண்ணுவேன்னா, நான் பருப்பு வேக வச்சுருக்கல கொஞ்சமாக மட்டும் எடுத்து போட்டு அந்த காயோடு வேக விடுவேன். அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக பருப்பு கொட்டினோன்னா அந்த பருப்பு ரொம்ப குழையாமல் அப்படி இருக்கும். அதனால் அப்படி செய்வேன். இப்போ நல்லா காய் வேகட்டுங்க. காய் வெந்தோடனே புளி கரைச்சி ஊற்றிட்டு நம்ம பருப்பெல்லாம் போட்டு எல்லாம் போட்டாச்சுங்க. ஒரு கொதி வந்ததுன்னா சாம்பார் ரெடி. இது டக்குன்னு வைக்கிறதுங்க. ஊரில் என்ன நமக்கு சட்டியில் பருப்பு வேக போட்டு அதுக்கப்புறம் காய்கறி வேக போட்டு அந்த மாதிரி வைப்போம். அந்த மாதிரியும் ஒரு சமயம் டைம் இருந்ததுன்னா வைப்பேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் நார்மலாக கீரை நம்ம பொரிப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி தாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயம் வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு கீரை போட்டிருக்கேங்க. டக்குன்னு ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்த எல்லா காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்ததுங்க. மறுநாள் தோசைக்கு ஊற்றிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சூப்பரான லஞ்ச் சூப்பராகிடுச்சு. சுட சுட சாதம், எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார், திடீர் சாம்பார் மாதிரி கீரை பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.